வாழ்வியல் நோய்கள்லாம் நம்மை தொற்றிக்கொள்ளாமல் இருப்பதற்கு இந்த கேழ்வரகின் கருஞ்சிவப்பு நிறக்கூறு பயனுள்ளதாக இருக்கு. அப்போ அந்த கேழ்வரகை குழந்தைகள்ல இருந்து பெண்களாக இருக்கட்டும் எல்லாருமே அதை தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு வரணும். அதை நம்ம ராகி தோசையாக, கேழ்வரகு தோசையாக சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு சின்ன சின்ன மாவு உருண்டையாக கேழ்வரகு ராகி உருண்டைம்பாங்க. அந்த ராகியை கருப்பட்டியோடு சேர்ந்து உருட்டி ஒரு சிற்றுண்டி பண்டமாக கேழ்வரகு ராகி உருண்டை கொடுக்கலாம். ராகி புட்டு செய்து சாப்பிடலாம். இன்றைக்கு வந்து வணிக நிறுவனங்கள் சில வந்து ராகியவே வந்து சேமியா மாதிரி எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க, அது மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். ராகி தோசையாக உளுந்தோட சேர்த்து தோசையாக வார்த்து நம்ம சாப்பிடலாம். கொஞ்சம் திடமாக ராகி அடைன்னு சொல்லி நிறைய முருங்கைக்கீரை, வெங்காயம் அதெல்லாம் போட்டு அடையாக தட்டி சாப்பிடலாம். ராகி மாவுலேயே சப்பாத்தி மாதிரி போட்டு சாப்பிடலாம். ஏதாவது ஒரு வகையில் தினசரி காலை உணவாகவோ இரவு உணவாகவோ இந்த கேழ்வரகு சேர்ந்த உணவை நம்ம எடுக்கும்போது அது வந்து அதில் நம்ம கிடைக்கக்கூடிய தேவையான உடலுக்கு தேவையான கார்போஹைட்ரேட், புரோட்டீன் தவிர கூடுதலாக இந்த சப்ளிமெண்டடாக உடலுக்கு சேர வேண்டிய பல்வேறு கனிமங்களும் இந்த செகண்டரி மெட்டபலைட்டும் இயல்பாகவே இந்த கேழ்வரகுல கிடைக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கேழ்வரகை நல்லா அடை மாதிரி தட்டி சாப்பிடும் பொழுது அதனுடைய உணவு ஒரு லோ கிளைசிமிக் உணவாக இருக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து சர்க்கரை சத்து வேகமாக ரத்தத்தில் சேரக்கூடாது, மெது மெதுவாக கொடுக்கணும். சர்க்கரை சத்தும் வேணும், ஆனால் அது ரத்தத்தில் மெது மெதுவாக உட்கிரகிக்கப்பட்டால்தான் அவர்களுக்கு அந்த இரத்த குழாய்களில் டேமேஜஸ் ஏற்படாது. ஸ்மால் வெசல் டேமேஜ்னு சொல்லுவாங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு அப்படி வந்து ஆற்றலும் கிடைக்கணும், வேகமாக வந்துடக்கூடாது, மெது மெதுவாக வரும் பொழுது இந்த ஸ்மால் வெசல் டேமேஜும் ஏற்படாது. அப்படிங்கிறப்ப கேழ்வரகு மிகச்சிறப்பான உணவு. நிறைய பேர் நினைக்கிற மாதிரி அரிசி உணவு இல்லையா, அப்போ உடனே சப்பாத்தி போட்டு கோதுமை உணவு மட்டுமே சர்க்கரை நோயாளி சாப்பிடுவாங்க, எந்த நேரமும் சப்பாத்தி சாப்பிடுவாங்க. அதுக்கு கேழ்வரகு ஒரு சிறந்த மாற்று. இன்னொரு விஷயம், கேழ்வரகு நிறைய சாப்பிடும்போது மலச்சிக்கல் வராது, மூல நோய்க்கு நல்லது. ஆனால் கோதுமையை நிறைய சாப்பிட்டீங்கன்னா அதில் வந்து உடல் சூடு ஏற்பட்டு ஒரு சிலருக்கு மூல நோய் கூட வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால சர்க்கரை நோயாளிகளுக்கும் கேழ்வரகு மிகச்சிறந்த உணவு. குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் பெண்கள் வரைக்கும் எல்லோரும் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சிறுதானியம்னா கேழ்வரகு. இன்னொரு கூடுதல், இந்த கேழ்வரகுல நிறைய கால்சியம் சத்தும் கிடைக்கும். அப்போ கால்சியம் சத்து நிறைய இருக்கும்போது எலும்புகளுக்கு நல்ல வலு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. உடல் எடை இயல்பாக ரொம்ப கொழுப்பு ஏறாம உடல் எடை குழந்தை நல்லா ஊட்டமா வரணும்னு நினைச்சாலும் இந்த ராகி சேர்ந்த உணவை நம்ம கொடுக்கலாம். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் தனி கேழ்வரகு கஞ்சியா, இப்ப நிறைய பேர் வந்து சத்துமாவு கஞ்சியா பண்ணி கொடுக்குறாங்க. கேழ்வரகு கஞ்சியா தனியா கொடுக்கும் பொழுது அதனுடைய முழு பலன் நல்லா கிடைக்கும். இப்போ கஞ்சிகளே செய்யும் பொழுது நவதானியங்கள் போட்டு ஒரு கஞ்சி வச்சுக்கணும், சத்து மாவுன்னு போட்டு பயிறுகளும் தானியங்களும் சேர்ந்த ஒரு கஞ்சி வச்சுக்கணும், தனி கேழ்வரகு கஞ்சி வச்சுக்கணும். ஒன்று ஒன்றா நம்ம மாற்றி மாற்றி நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வரும்போது தான் ஒவ்வொரு தானியத்தினுடைய பலனும் கொஞ்சம் கொஞ்சமாவது நம்ம உடல்ல சேர்ந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி சிறு நம்ம சிற்றுண்டிகளாக செய்ய வேண்டிய விஷயத்துலையும் இந்த ராகி உருண்டை, ராகியில செய்யக்கூடிய புட்டு, இனிப்பு செய்யணும்னா கூட ராகியோடு சேர்த்து நம்ம பனை வெல்லம், நாட்டு வெல்லம் சேர்ந்த உணவுகளை நம்ம அன்றாடம் கொடுத்துட்டு வரணும். இப்படி எல்லா வகையிலையும் செய்யும் பொழுது தான் நம்மளுடைய நோய் எதிர்ப்பாற்றலும் நல்லா கூடிட்டு வரும். இந்த நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் சொல்லக்கூடிய பல நோய்களினுடைய பிடியிலிருந்து நம்ம விலகுவதற்கும் இந்த கேழ்வரகு மிக மிக உதவியாக இருக்கும். சிறுதானியங்கள்ல மிகச்சிறப்பான தானியங்கள்ல ஒன்று வந்து கேழ்வரகு. அதை அன்றாடம் நாம் வந்து நம்ம சமையல்ல பயன்படுத்தி ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கணும்.